மோனாவிற்கு பிடித்த சப்பாத்தி. அம்மா, இந்த சப்பாத்தி எப்படி செய்வது? இந்த சிறிய மாவு உருண்டையில் இருந்துதான் வந்தது. இந்த பிசைந்த மாவு எப்படி வந்தது? இந்த வெள்ளை மாவிலிருந்து தான் வந்தது. இந்த வெள்ளை மாவு எங்கிருந்து வருகிறது? இந்த மாவு தங்க நிற கோதுமையிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. இந்த தங்க நிற கோதுமை எங்கிருந்து வருகிறது? இவற்றை நாம் வயலில் வளர்க்கிறோம். நாம் எப்படி கோதுமையை வளர்ப்பது? வயலில் பயிர்களை விதைக்கின்றோம். பயிர்கள் வளர நாம் கடினமாக உழைக்கின்றோம். அப்புறம் கோதுமை பயிர்கள் இது போல் நன்றாக வளர்ந்து நிற்கும். அதற்கு பிறகு நமக்கு கோதுமை கிடைக்கிறது. நம்ம மோனாவுக்கு பிடித்த சப்பாத்தியும் கிடைக்கிறது. ஆஹா, சூடான பலூன் போன்ற சுவையான சப்பாத்தி.